நண்பர்களே, வாழ்க்கை எளிதானதல்ல. ஆனால் அதை பற்றி நாம் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கை எளிதாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அது இன்னும் கடினமாக மாறிவிடும். சீன பழமொழி ஒன்று சொல்கிறது, எதையும் எளிதாக செய்வதற்கு முன் அது கடினமாகவே இருக்கும் என்று. ஆரம்பம் எப்போதும் சிரமமானதுதான். ஆனால் அந்த சிரமத்தை தாண்டினால் அதே விஷயம் நமக்கு ஒரு நாள் எளிதாக மாறிவிடும். இந்த காணொளியில் உங்கள் வெற்றிக்கு தேவையான 6 ரகசியங்களை நான் கூறப்போகிறேன். இது உங்கள் Survey Mind சேனல். நான் வாழ்க்கையில் கற்ற மிகப்பெரிய பாடம் என்னவென்றால், வெற்றியின் ரகசியம் என்பது ஒன்றே ஒன்றுதான், விடாமுயற்சியுடன் செயல்படுவதே ஆகும். ஆம், முதல் ரகசியம் விடாமுயற்சிதான். உங்களுக்கென்று ஒரு இலக்கை நீங்கள் வைத்திருப்பீர்கள். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் செல்லும்போது வாழ்க்கை உங்களை அடிக்கடி சோதிக்கும். சில நாட்கள் உங்களுக்கு உந்துதல் இல்லாமல் போகலாம். சில நாட்கள், சில வாரங்கள், ஏன் சில மாதங்கள் கூட உங்கள் இலக்கிற்காக நீங்கள் உழைக்காமல் இருக்கலாம். பரவாயில்லை. ஆனால் இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நாம் சாகும் முன் நம் இலக்கை நாம் அடைந்தோமா இல்லையா என்பதுதான் இங்கு முக்கியம். அதனால் விடாமுயற்சியுடன் செயல்படுவது மிக மிக அவசியமான ஒன்று. வாழ்க்கையில் வெற்றியை பெறுவது என்பது பெரிய காரியமல்ல. நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை செய்தாலே போதும். ஆம், இரண்டாவது ரகசியம் தொடர்ச்சியாக செயல்படுவதாகும். வாழ்க்கையில் எல்லோருக்கும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் அதற்காக தொடர்ந்து செயல்படாமல் இருப்பதனாலேயே அவர்களை நிரந்தர தோல்விக்கு அழைத்து செல்கிறது. நண்பர்களே, நாம் ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்தால் நமக்கு சின்ன சின்ன சலிப்புகள் வரதான் செய்யும். ஆனால் அந்த சலிப்புகளை தாண்டி தொடர்ந்து நீங்கள் செயல்படுவது மூலம்தான் உங்கள் இலக்கை உங்களால் அடைய முடியும் என்ற உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றிலிருந்து மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி பெற வேண்டும் என்றால் சலிப்பின்றி செயல்பட வேண்டும் என்பதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நாம் நம் இலக்கை அடைய எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு செயல்படுகிறோம் என்பதையும் தாண்டி நம்பிக்கையுடன் செயல்படுகிறோமா என்பதும் முக்கியம். ஆம், மூன்றாவது ரகசியம் நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுதல். உன்னை நம்பு, அதுவே உனக்கான முதல் வெற்றி என்ற கூற்றை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதான். நீங்கள் உங்கள் இலக்கை அடைய முயற்சி செய்யும் போது உங்கள் முயற்சியை பார்த்து சிலர் ஏளனம் செய்வார்கள். நீ செய்வது வீண் முயற்சி என்றும் கூறுவார்கள். ஆனால் அதனை கண்டுக்காமல் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வதன் மூலம்தான் உங்கள் நம்பிக்கையை பார்த்து பாராட்டுவார்கள். அதனால் உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அப்போதுதான் மற்றவர்களும் உங்கள் முயற்சியை பார்த்து நம்பிக்கை கொள்வார்கள். இந்த உலகத்தில் உங்களைப் போல இன்னொருவர் இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவுதான். அதுபோல உங்களுக்கென்று இருக்கும் தனித்துவத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஆம், நான்காவது ரகசியம் தனித்துவத்தை வளர்த்தல். தனித்துவம் என்பது உங்கள் முகம், உங்கள் குரல், உங்கள் திறமைகள், உங்கள் பார்வை, இவை அனைத்தும் தனித்துவமானவை. இந்த உலகில் ஒருபோதும் இருவர் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். அப்படி இருக்க நீங்கள் ஏன் மற்றவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள்? உங்கள் தனித்துவத்தை அறிந்து அதில் சிறந்தவராக மாற முயற்சி செய்யுங்கள். அதாவது நீங்கள் நீங்களாக இருங்கள் என்று கூறுகிறேன். நாம் இலக்கை நோக்கி ஓடும்போது பல தோல்விகள் முன்வரும். அதை எதிர்த்து நாம் போராடிதான் ஆக வேண்டும். ஆம், ஐந்தாவது ரகசியம் தோல்வியிலிருந்து பாடத்தை கற்றல்.
பெரும்பாலானோர் நாம் செய்யும் முயற்சியிலிருந்து தோல்வி வரவே கூடாது என்று எண்ணுகிறோம். ஆனால் அது தவறு. எப்போதும் நாம் காணும் தோல்விகளில் இருந்துதான் பல பாடங்களை நம்மால் கற்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தோல்வி வரவே கூடாது என்று எண்ணாதீர்கள். நாம் தோல்விகளிலிருந்து பல பாடங்களை கற்றாலும் அந்த தோல்வியை தாங்க மன வலிமை தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆம், ஆறாவது ரகசியம் மன வலிமையை வளர்த்து கொள்ளுதல். மன வலிமை என்பது அது ஒரு தசை போல, அதை நீங்கள் தினமும் வளர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எப்போதும் சவால்களை நம் மீது வீசிக்கொண்டே இருக்கும். அந்த சவால்களை தாங்க நாம் மன வலிமையோடு இருக்க வேண்டும். அதனால் மன வலிமையை நம்மிடம் நாம் வளர்த்து கொண்டால் வாழ்க்கையில் வரும் சவால்களை அனைத்தும் சுலபமாக கடந்து செல்ல முடியும். நண்பர்களே, வெற்றி அது ஒரே நாளில் கிடைக்காது. அது ஒரு நாளை வெல்லுதல், அடுத்த நாளையும் வெல்லுதல் மூலம்தான் வெற்றி வரும். நீங்கள் செய்ய போகும் முயற்சியில் இருந்துதான் நீங்கள் வெற்றி அடைவீர்களா இல்லை தோல்வி அடைவீர்களா என்று உறுதியாக கூற முடியும். அதனால் உங்கள் முயற்சியை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். உங்கள் இலக்கை அடையும் வரை முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து உந்துதல்களையும் நான் கொடுக்கிறேன். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind சேனல். நன்றி, வணக்கம்.